வணக்கம். ராஜவசியம் நம் வீட்டில் உண்டாகணும் அப்படின்னா இந்த ஏழு குதிரை படம் மாட்டணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஏழு குதிரை படங்களை எந்த திசையில் மாட்டணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். வீட்டில் சில நேர்மறை ஓவியங்களோ அல்லது படங்கள் மாட்டினோன்னா நேர்மறை சக்தியை அது அதிகரிக்கும் ஒரு செயல் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் ஏழு குதிரைகள் ஓடும் படத்தை வீட்டில் எந்த திசையில் மாட்டி வைக்க வேண்டும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். என்னதான் உழைத்தாலும் என்னதான் கடினமாக வேலை பார்த்தாலும் அதற்கேற்ற பலன் கிடைக்கவே இல்லையே அப்படின்னு நிறைய பேர் கவலைப்படுவாங்க, நிறைய பேர் புலம்புவதை நம்ம கேட்டிருப்போம். வீட்டிலையும் நம்ம மனசுலையுமே நேர்மறை ஆற்றல் அதிகமாக இருந்தது அப்படின்னா, நேர்மறை எண்ணங்கள் அதிகமாக இருந்ததுன்னா அந்த வீட்டில் எப்போவுமே ஒரு விதமான பாசிட்டிவிட்டி இருக்கும். அந்த பாசிட்டிவிட்டி இருந்தாலே வெற்றியை நோக்கி போர் போகுவதற்கு ஒரு நல்ல வாய்ப்பாகவே இருக்கும். அப்படி நம்மளுடைய வீட்டை சுற்றிலும் நேர்மறை ஆற்றலை அதிகரிக்கக்கூடிய சில விஷயங்களை நம்ம கடைப்பிடிக்கணும். அதில் முக்கியமானது ஒரு விஷயம்தான் ஏழு குதிரைகள் கொண்ட புகைப்படம். அந்த ஏழு குதிரைகளும் வேகமாக ஓடும் நோக்கத்தில் இருக்கும் அந்த புகைப்படத்தை வீட்டில் வைப்பதே நேர்மறை ஆற்றலை அதிகரிக்கும் அப்படின்னு வாஸ்து சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஏழு அப்படிங்கிற எண்ணிற்கு நிறையவே சிறப்புகள் இருக்குது அப்படின்னு நமக்கு தெரியும். சப்த ரிஷிகள், சப்த தினங்கள், வானவில், வண்ணங்கள், ஏழு லோகங்கள், ஏழு ஸ்வரங்கள் அப்படின்னு ஏழு குதிரைகள் பூட்டிய தேரில் சூரிய பகவான் வலம் வருகிறார் அப்படின்னும், அந்த வகையில் தான் ஏழு குதிரைகள் ஓடி வருவது அப்படிங்கிற போன்ற புகைப்படத்தை நம்ம வீட்டில் வைப்ப வைத்தோன்னா செல்வ வளம் அதிகரிக்கும், ராஜவசியம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் சூரிய பகவான் ஏழு குதிரை ரதத்தில் சவாரி செய்யும் படத்தை வீட்டில் வைத்தால் வீடு சுபிக்ஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. வீட்டில் நல்ல காரியங்கள் நடப்பதற்கும் கிழக்கு திசையை நோக்கி அந்த படத்தை மாட்டி வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நம்ம வேலை செய்யும் இடத்தில் பதவி உயர்வு வேணும் அப்படின்னு நம்ம காத்துக்கிட்டு இருந்தோம்னா வடக்கு நோக்கிய திசையில் அந்த ஓடும் குதிரைகளின் படத்தை மாட்ட வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. வீடாக இருக்கும் பட்சத்தில் கிழக்கு திசை நோக்கி அந்த படத்தை மாட்டி வைப்பது, அதாவது ஏழு குதிரைகள் ஓடும் அந்த படத்தை கிழக்கு திசை பக்கமாக மாட்டி இருக்கணும். அதுவே பதவி உயர்வுக்காக வேலை சம்பந்தமாக வேலை இடத்தில் வேலை செய்கிற இடத்தில் மாட்டி வைக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க வடக்கு நோக்கிய திசையில் அந்த ஓடும் குதிரைகளின் படத்தை மாட்டி வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இவ்வளவு சிறப்பு மிகுந்த அந்த ஓடும் குதிரைகளின் படத்தை வீட்டில் நாமளும் மாற்றி வைக்கலாம். வாழ்க்கையில் விரைவான முன்னேற்றத்தை தரும். அது நமக்கு புகழும் செல்வத்தையும் பாராட்டையும் அள்ளி அள்ளி கொடுக்கும் அந்த படம் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. அதே போல் கடன் தொல்லையால் கஷ்டப்படுபவர்கள் இந்த ஒரு ஜோடி குதிரை பொம்மைகளை மேற்கு திசையில் வைக்கிற மாதிரி வீட்டில் வைத்திருந்தோன்னா கடன் தொல்லை கொஞ்சம் கொஞ்சமாக தீர்வதை நம்ம கண்கூடாகவே பார்க்கலாம். அதாவது குதிரை பொம்மை வாங்கணும், ஒரு ஜோடி வாங்கணும். அந்த ஒரு ஜோடி குதிரை பொம்மையை மேற்கு திசை பார்த்து நிற்கிற மாதிரி வைக்கலாம். இப்படி வைப்பதன் மூலம் மகாலட்சுமியின் அருள் வீட்டில் தங்கும் அப்படின்னும் மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதிரி வீட்டில் இந்த ஏழு குதிரைகள் ஓடும் படத்தை மாட்டி வைத்து நம்ம வீட்டில் ஒரு பாசிட்டிவ் எண்ணங்கள், நேர்மறை ஆற்றலை அதிகரிக்க செய்ய எல்லாத்தையுமே நம்ம சாதகமாக ஏற்படுத்தி கொள்ளலாம். அதே போல் இந்த ஏழு ஓடும் குதிரைகள் அப்படிங்கிறத வெள்ளை குதிரைகள் நேர்மறை ஆற்றலின் சின்னங்கள் அப்படின்னும், வீடு அது மட்டுமல்ல நம்ம ஆஃபீஸில் வேலை செய்கிற இடத்துல உள்ள எதிர்மறை ஆற்றலை நீக்கி நேர்மறை ஆற்றலை அதிகரிக்கக்கூடிய சக்தி இந்த படத்திற்கு உள்ளதாகவே வாஸ்து சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. படுக்கை அறையில் இந்த ஏழு குதிரைகளின் ஓவியத்தை வைக்கலாமா அப்படின்னு நிறைய பேருக்கு கேள்வி இருக்கும். படுக்கை அறையில் இந்த ஏழு குதிரைகள் அடங்கிய ஓவியத்தை வைக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் முதலாவது. முடிந்தவரை லிவிங் ரூம் அப்படின்னு சொல்லப்படும் அந்த ஹாலில் மாட்டி வைப்பது, கிழக்கு திசை நோக்கி மாட்டி வைப்பது மிக மிக ஒரு சிறந்த திசையாகவே சொல்லப்பட்டிருக்கு. இந்த படத்தை நம் வீட்டிலும் மாட்டி வைத்து ராஜவசியத்தை பெற்றுக்கொண்டு சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.